அதான் சொல்கிறேனே, பிள்ளைகள் சரியாக இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி சரியாக இருந்தால் பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவியும் பிள்ளைகளும் சேர்ந்து இருந்தால் பொருளாதார பிரச்சனை இருக்கும். எங்களுக்கு பொருளாதாரம் தான் ஏன் பிரச்சனை, எங்கள் வீட்டில் சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, எங்களுக்கு ஒரே பொருளாதார பிரச்சனை. உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படல. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குறீங்கல்ல, ஒரு இடத்துல வட்டி கட்ட முடியாமல் இன்னொரு வட்டியை வாங்குறீங்கல்ல, எத்தனை கடைக்காரன் வரான்? கூடுதல் கடன்காரங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள், உருவாக்கி கொள்ளுகிறீங்க. இதெல்லாம் ஐயா கர்த்தர் வைத்த வழி. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தால் உங்களுக்கு நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். இந்த கிருபை உங்கள் மீது வந்து இறங்கும். அந்த கிருபை தான் என்ன செய்யும் என்றால், இந்த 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 சத்தியங்கள் எல்லாம் சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி மூணுடைய திறவுகோலாக காணப்படுகிறது. பெரியார் மேலும் சிறியார் மேலும் அந்த கிருபை வந்து இறங்குற பொழுது, எனக்கு வயது ஆகிவிட்டதுனால சம்பாதிக்க முடியவில்லை, உனக்கு வானத்தின் பல கனிகளை திறந்து கர்த்தர் இடங்கொள்ளாமல் போக மாட்டோம் ஆசீர்வதிப்பார். முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டுள்ளா இருப்பீங்க. யார் கரத்தையும் ஏந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் விசுவாசித்து பாருங்க, உங்களை தேடிக்கொண்டு ஆசீர்வாதம் வரும். இப்படிதான் சில பெரியவர்களுக்கு, நான் வயது சென்றவர்களுக்கு ஜெபிக்கும்படியான ஒரு தருணம் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். இதே வாட்டி தான் ஜெபித்துட்டு வந்தேன். அவர்களுக்கு எ- எங்கிருந்தோ வர வேண்டிய பணம்லாம் வந்துச்சு. இன்னொன்று, எந்த வேலையும் இல்லை. அந்த அம்மா இல்லத்தரசி, அந்த ஐயா இருந்து கர்த்தருக்குள்ள நித்திர அடைஞ்சிட்டார். அந்த அம்மாவுக்கு எங்கேயோ அவங்க இப்போ உறவு முறைகளில் சொத்து வர வேண்டியது இருந்துச்சு. எல்லாம் சேர்ந்து விற்று அது பெரிய தொகையை கொடுத்தாங்க. அந்த அம்மாவுடைய நாட்கள் போய் பின்னாட்கள்லேயே அந்த ப- அந்த தொகையை வச்சுட்டு போனாங்க, பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போனாங்க. இதெல்லாம் எழும்பி கூட செயல்பட முடியாது, எந்த அலுவலகத்துக்கும் போய் வேலை செய்ய முடியாது, எந்த படிப்பும் கிடையாது. ஆனால் தேவ பக்தி இருந்துச்சு, தேவ பயம் இருந்துச்சு. அவர்களை தேடி கொண்டு எல்லாம் வந்தது. முதிர் வயதில் என்ன செய்ய முடியும்? சரீரம் நடு வயதில் ஆட்டம் கொடுக்கிறது. பிள்ளைகளை பார்க்கிற பொழுது இன்னும் பயம் வருகிறது, ஐயோ நடுவில் இருந்துட்டானா என்ன செய்கிறது? ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுற பயம் உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தும். சபையில் அந்த தேவ பயம் இருக்கணும். சபையில் தேவ பயம் இருக்கணும். வீட்டில் தேவ பயம் இருக்கணும். சம்பாஷிக்கிற தேவ பயம் இருக்கணும். பெருமை பேசுகிற தேவ பயம் இருக்கணும். பெருமை பேசுகிறதா நாவு தேவ பயம் தான் பேசாது. பிறரை தாழ்த்தி பேசுகிறீங்களா? அதே பழக்கம் தான் பிள்ளைகளுக்கு வரும். கணவன் மனைவியை பரிகசிக்கிறது, மனைவி கணவனை பரிகசிக்கிறது, முதியோரை பரிகசிக்கிறது, பெற்றோர்களை பரிகசிக்கிறது, உற்றாரோனை பரிகசிக்கிறது. பரிகாசம் உங்க குடும்பத்தை கழிச்சு விட்டுரும். யாரும் மந்திரம் பண்ண வேண்டியதே இல்லை. இஸ்மவேல் பரிகசித்தான், ஆகாரும் இஸ்மவேலும் துரத்தடிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் தேவ பயமற்ற காரியம்.